ஆண்ட்ராய்டுக்கும் iOSக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆனா இதை அடிப்படையா வச்சு ஓலாவும் ஊபரும் நம்மளை ஏமாத்திட்டு ஒரு பெரிய மோசடியில ஈடுபட்டு வராங்கன்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? விரிவா பார்க்கலாம் வாங்க. ஊபர் மற்றும் ஓலா ஆப் மூலயமா வாகனங்களை புக் பண்ணும்பொழுது ஆண்ட்ராய்டில் மிக கம்மியான ரேட்டையும் iOSல மிக அதிகமான ரேட்டையும் காமிக்கிறது இப்போ வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. ஒரே நேரத்துல ஆண்ட்ராய்டு போன்லையும் ஐபோன்லையும் ஊபர் மற்றும் ஓலாவில் ஒரே இடத்திற்கு போக வேண்டிய லொகேஷனை போட்டு பார்க்கும் பொழுதுதான் இப்படி அதிகப்படியான கட்டணங்கள்ல இந்த இரண்டு ஆப்களுமே வசூலிக்கிறது வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. சென்னையில இருந்து மூணு இடங்களுக்கு போகிறதுக்காக இந்த ஆப்களை பயன்படுத்தி காரை புக் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாயில இருந்து நூத்தி அறுபது ரூபாய் கிட்ட ஐபோன்லையும் ஆண்ட்ராய்ட்லையும் வேற வேற அமௌண்ட்டை காமிச்சிருக்கு. சென்னை மடிப்பாக்கத்துல இருந்து வேளச்சேரியில் உள்ள ஃபீனிக்ஸ் மால் போகிறதுக்கு ஆண்ட்ராய்ட் போன்ல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாயும் ஆப்பிள் மொபைல்ல இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயும் காமிச்சிருக்கு. ஆவடியில இருந்து சென்னை ஏர்போர்ட் வர்றதுக்கு ஆண்ட்ராய்ட்ல தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபாயும் ஆப்பிள் மொபைல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபாயும் காமிச்சிருக்கு. அதே மாதிரி டி நகர்ல இருந்து எழும்பூருக்கு போகிறதுக்கு ஆண்ட்ராய்ட்ல நூத்தி எண்பது ரூபாயும் ஆப்பிள் ஐபோன்ல முன்னூத்தி நாற்பது ரூபாயும் காமிச்சிருக்கு. இந்த விஷயத்துக்காக ஊபருடைய தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பயனாளிகள் எந்த இடத்துல இருந்து எந்த இடத்திற்காக செல்றாங்களோ அதை அடிப்படையா வச்சுதான் நாங்க வந்து கட்டணங்களை நிர்ணயிக்கிறோம். எந்த ஒரு காரணத்திற்காகவும் செல்போன்களை அடிப்படையா வச்சு நாங்க ஒருபோதும் கட்டணங்களை நிர்ணயிப்பது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை ஊபருடைய தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த விவகாரத்தை குறித்து ஓலா நிறுவனத்தை தொடர்பு கொள்ள முயற்சித்த பொழுது அவர்களுடைய தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமான பதில்களும் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காமலே இருக்கு. மக்கள் அவர்களுடைய அவசர தேவைக்காக பயன்படுத்தப்படும் ஓலா ஊபர் ஆப்கள்ல இது போன்ற அதிகப்படியான கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்பது இன்னைக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு.